உன்னருளை மறவேனே.
உந்தன் அருளை மறவேனே. பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அளந்தே பெருமானே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அளந்தே பெருமா.
மூவாசவ கையினால் மோசமோனே ராமா,
ராமா ராமா ராமா.
மூவாசவ கையினால் மோசமோனே ராமா,
நான் மாச போனே ராமா,
நான் மோசமோனே ராமா,
நான் மாச போனே ராமா. தேவாதி தேவா என்ன
வாயின தெருவில் விடலாமா, தேவாதி தேவா என்ன தெருவில் விடலாமா,
பூவாசை கையினால் மோச போனே ராமா.
நான் மோசமோனே ராமா.
தேவாதி தேவா என்ன தெருவில் விடலாமா, தேவாதி தேவா என்ன தெருவில் விடலாமா.
ஏழை பங்கால உன்னை ஏற்கும் இந்த பூமி,
ஐயா யாருக்கும் இந்த பூமி,
உன்னை ஏற்கும் இந்த பூமி,
ஐயா யாருக்கும் இந்த பூமி.
அந்த இறைவன் அருள் பெருக வேண்டிய ரமசாமி, அந்த இறைவன் அருள் பெருக வேண்டிய ரமசாமி.
ஆமா,
ஒரு அம்மா வர்றாங்களே, பேசுவோம், அப்படியே நிக்கிறியே, உணர்வு இருக்குதா, புத்திக்குதா, வயிற்று சோதனை தின்ற தின்றியா?
உங்களுக்கு இருந்து ஆட்டுறீங்க நீங்க மாட்டி.
உங்களுக்கு இருக்குது ஆட்டுறீங்க, எங்களுக்கு இல்லை. நிம்மா இலக்காரமா பேசுறியா நீ?
ஏன்னா தம்பி,
இலக்காரமா பேசுறியா?
ஏங்க
நான் எப்படியாப்பட்ட ஆள்னு உனக்கு தெரியாது இன்னும்.
எப்படிப்பட்ட ஆளு?
அவன் ஐவாதுன்னு ஐ வச்சிருவிடா. நீ சத்தியமா நீ தாண்டா நீ இது பண்றவனு.
ஏன்டா நீ வர? இது காது கேக்குதா உனக்கு?
அவன் கம்முன்னு தாண்டா இருந்தான் சத்தியமா. அவன் ஐவான் தாண்டா இருந்தானே.
வேலை பாருங்க.
நாங்க எப்படியாப்பட்ட ஆள்னு உனக்கு தெரியாது.
எப்படி ஆளுங்க?
நீ அடிச்சா எங்களுக்கு வீங்காது, நான் அடிச்சாதான்
நாங்க அடிச்சா
எப்படி?
அப்படியே மாசமா
மாசமா 6 மாசமா எங்கிட்ட பூல் கொடிக்கு
கூழு கோடிக்கா?
என்னடா தம்பி
பூங்கோடிய எந்த கோடியில விடுறான் பேரு?
பூங்கொடிக்கு
ஏன்டா இது புலம்புற?
ஏய், உன்னை பார்த்த உடனே எனக்கு கிளம்பி விட்டது.
ஆ என்னது
மலர் கொடுத்து
பாட்டு உம்மாளுக்கு புள்ள கொடுத்தேன். பாட்டு
எப்படிங்க?
சுண்ட கஞ்சி சோறுடா, குசும்பு கருவாடுடா, வாழ மின்னு காலுடா.
உம்மால போட்டு உன் வாயில ஏன். இதுக்கப்புறம் அவன் பாட மாட்டான். ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா பாட மாட்டான்.
ஏங்க நீங்க பாடுங்களேன்.
எலுமிச்ச நிறத்தழகு இலவ பஞ்சு தோல் அழகு,
எலுமிச்ச நிறத்தழகு இலவம் மஞ்ச தோல் அழகு,
எலுமிச்ச நிறத்தழகு இலவ பஞ்சு தோல் அழகு,
ஆஹா
எலுமிச்ச நிறத்தழகு இலவம் மஞ்ச தோல் அழகு,
என்னோட பார்வையெல்லாம் உன் மேல.
எம்எல்ஏ
உம்மாலே
உம்மால என்ன பாடுனாரு?
பாப்பாலே
ஓய், என்னடா பாட்டு பாடுறா?
வாயாலே. நிறத்தழகி இலவம் பஞ்சு தோல் அழகு, எலுமிச்ச நிறத்தழகி இலவம் பஞ்சு தோல் அழகு, என்னோட பார்வையெல்லாம் உன் மேலே, நான் இரவு பகல தூங்கலடி ஒன்னாலே. கல்கொலுசு வாங்கி தார காஞ்சிபுர பட்டி சேலை கழுத்து கேட்ட முத்து மாலை, காஞ்சிபுர பட்டி சேலை கழுத்து கேட்ட முத்து மாலை, கனகாபுர பூலா வாங்கி தரட்டுமா,
அதை வாங்கி கொடுப்பீன்னா அதை வாங்கி கொடுத்தாதான் அதுக்கு சௌரியமா இருக்கும்.
கனகாமர பூவை வாங்கி தரட்டுமா, என் காதலிய வீட்டை பக்கம் நீ வாங்குற போறியா?
நீ போறதுக்கு நான் மயிரை புடுங்கிறதுக்கு வந்துக்கிறேன். என் மத்தலக்காரர என் பாட்டெல்லாம் பாடுற, என் நான் பேசுற பேச்செல்லாம் பேசுற.
ஓ ஆமா, செருப்பால் அடிப்பேன் கண்மேட்டு.
ஒருவேளை எங்க அப்பனுக்குன்னா பிறந்திருப்ப. இதோட அவன் கம்முன்னு இருக்கணும், பேசவே கூடாது.
தம்பி போன போகட்டும். சபை பத்தில் எப்படி தோற்றம்?
மகாலட்சுமி கடாட்சமன்ற சபை.
திருவாகிய மகாலட்சுமி பொண்ணு சபை.
ஆமா.
சபையில் இருக்கக்கூடிய தலைவர், உபத்தலைவர், நாட்டாமை, கவுன்சிலர், வார்டு மெம்பர், ஊர் மக்கள், வெளிவாசிகள், நாடக நடிகர், உங்களுக்கும் சிறுவர் வணக்கம்.
ஆமா, வணக்கம்.
சபைக்கு பொண்ணு அம்மா நீ யாரு, எந்த ஊரு, உன் பேர் என்ன, ஊர் என்ன, திருமணம் ஆச்சா ஆகலையா, பிள்ளை இருக்கா இல்லையா, என்னடி கிழவரசி, யாரோட மனைவி, யாரோட மகள், அப்படி ஒரு வார்த்தை கேட்டியா? நீ பேசா, நீ தலையை தூக்கி பேசா, அது நீ பேசிதான் பாரா, நீ பேசுடா.
ஏய் இப்ப ஜாட கொத்துக்கிட்டா
இப்ப பேசாத, காலையில கொல்லிக்காட்டு பக்கமா அப்ப பேசுவோம்.
ஆ
கொத்துக்கிட்டா.
4 மணிக்காவா?
இப்ப பேசாத, கரெக்டா ஒரு 4 மணிக்காவா.
ஆஹா
அப்ப நீ எப்படி பேச சொல்றிய, பேச வைக்கலாம்.
அட பொட்ட பையா.
ஏம்மா நீ யாரு, இந்த ஊருக்கு எப்ப வந்து எத்தனை பேரை வச்சுக்கிற, எத்தனை புள்ள கழிச்ச, டக்கு டக்குன்னு சொல்லு.
ஆஹா ஆ நானா?
ஆமா, திருக்கோளூருக்கு போன உடனே வீணா போன ராணிக்கிட்ட கேன் போடணும்.
நானு என்ன என்ன வீராராணி.
அது என்ன ராணி? வீணா ராணியா?
ஆமா.
வீணா போன ராணி இல்ல அது.
ஓ, வீணா ராணி. அதுகிட்ட இல்ல
ஆஹா
பொண்டாட்டி ஒரு போய் போட்டு
இல்ல இல்லைன்னா பாட்டில் அம்மா கிட்ட போயிடலாம்.
டேய் பட்டா மேல கம்மி
பட்டம்மாள் டேய், பட்டம்மாள்.
அது ஏதோ வர அம்மா, அதுகிட்ட போய் கேன் போட்டு பார்த்தா தெரியும் உனக்கு தான் எத்தனை பேர் விட்டுக்கிறாங்கன்னு.
ஆஹா யாருக்கு? ஏன்? ஐயோ இங்க விட முடியாது. நேரா கூவனுக்கு போனா உக்காருக்காளு அவளுக்கு விடு.
ஏன் பொண்டாட்டி சும்மா தானே இருக்குது.
டேய், அங்க போவாத, விளக்க விவரமா சொல்லு.
சொல்லட்டுமா?
ஆ.
ஜோதிமதி வதனி ஜோதிமதி வதனி மலக்கரசியான ஜோதிமதி வதனி மலக்கரசியான கனகவல்லி மாறி வந்தேன் வடிவழகி
கனகவல்லி கனகவல்லி கனகவல்லி.
விளக்கம் முடிந்ததா?
அதெல்லாம் பண்ணி
விளக்க விவரமா புரிந்து விட்டது.
வள்ளி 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 கனகவள்ளி.
இந்த குச்சி வள்ளிக்கு என்ன ஆகணும்?
கனகவல்லி கனகவல்லியே
ஓ, எங்கடா தூக்கின்னு போய் வைக்கிறாங்க அவனை?
அதுலயும் ஒரு பாட்டுல இருக்குது. அவன் சுடுகாட்டுல தான் வைப்பாங்க.
தானா நானா தானா தானா
என்னடா
தானா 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 நானா உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா?
ஹார்ட் அட்டாக் வந்து செத்துற போறேன்.
வெங்கடேசன் உன் பொண்டாட்டி நினைச்சு நானும் வாழ முடியுமா? யாரு கேட்கல? உன்னை நினைச்சு என்னால் வாழ முடியுமா? வெங்கடேசன் உன் பொண்டாட்டி நினைச்சு
எப்படி செருப்பு? என்னடா கெட்டிக்காரன் பொண்டாட்டினா இலக்கார மாட்டேங்குது உங்களுக்கு.
ஏண்டா
ஏன் பொண்டாட்டிக்கிட்ட வரான்
கனகவல்லி கனகவல்லி கனகவல்லி.
கனகவல்லி.
ஆமா, அது மட்டும் தெரியுமா?
சரி சரி சரி. ஆ,
என் வினவை என் கணவர் யார் தெரியுமா?
உங்க வீட்டுக்கார் யாரு?
அவர் தாண்டா, அவர் தாண்டா, அவர் தாண்டா, அவர் தாண்டா.
என்ன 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 மடி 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 தாண்டா. என்ன என்ன பண்றது? ஏய் ஏய் என்ன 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 பண்ற?
ஓ, அவங்க சொல்லிச்சே அந்த அம்மா.
அந்த அந்த அம்மா கொஞ்சம் ஆவி சொல்லிச்சே.
ஆ
ஐயோ கடவுளை, தலை தலை வெறி எனக்கு.
ஆ
அவர்னா இதாகத்துல கம்மியாட்டி, அவர்னா அவங்க வீட்டுக்காரரு.
ஆ ஓஹோ,
அப்ப இருந்தவங்களா யாருமே இந்த இருக்காங்களே,
அவரு
இப்ப கம்மியாட்டி அது இருக்காங்களே அந்த அம்மா.
அடிப்பங்க முன்னாடி.
அந்த வயசுல அப்ப இருந்தவங்க பூரா யாருமே வீட்டுக்காரர் பேர் சொல்ல மாட்டாங்க இல்லையா?
ஆ ஆ ஆ இப்ப
ஏதாவது ஒரு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இப்போ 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 போய் கேட்டு ஏமா உன் பொண்டாட்டி வந்து ஒரு நாள் கேட்குறேன், எங்கம்மா கெட்டிக்காரன், எங்கம்மா வெங்கடேசங்க, அந்த பொட்டை பையன் எங்க போனானோ, அந்த வெங்கடேசன் பொட்டை பையன் எங்க போனானோ?
ஆ அப்படின்னு நான் கேட்டா அவ ஒரு வாட்டி தான் கேட்டிருப்பா. நீ 4 வாட்டி கேளு, போட்ட பையன் போட்ட பையனா. அவ கேட்டது யாருக்கும் தெரியாது சத்தியமா.
அப்படி சொல்லக்கூடிய அஸ்தினாபுரி.
ஆ ஆ ஆ ஆமா, நாடு.
எப்படி நாடு அஸ்தினாபுரி.
ஏய்
ஆமா,
ஆ அஷ்டகிரி
அஷ்டகிரி, கிரி என்றால்
அஸ்தகிரி.
அஷ்டகிரி
மலை.
ஆமா,
அஷ்டகிரி.
டேய் வெங்கடேஷ்,
அஸ்தகிரிக்கு
உங்க கணவருக்கு அஷ்டகிரி.
அஷ்டம்னா சூரிய கிளம்புற இடம் அஷ்டம், உதயம்.
ஆ ஆமா. ஆ
அஷ்டம்னா அஷ்டகிரி உதயகிரி.
ஆமா, அஷ்டகிரி.
சூரியன் மறையிற இடம் அஷ்டகிரி, உதயமாகிற இடம் உதயகிரி.
ஆமா.
உதயகிரி. அஸ்தகிரி தகவலாடக்கூடிய வீடியோ பேர் தெரியுமா?
அஷ்டகிரி உங்க வீட்டுக்காரரு ஆ ஓ
காலாங்கினி.
காலாக்கினி
காளாங்கனியா?
காலாக்னி.
ஆமா காலாணி.
காலன்ற கம்யூனிட்டி காலாக்னி.
ஆ காளாக்கனி அவரா?
காலாக்னி.
காலாக்னி அது வரலாம் விட்டுரு விடு.
அவருக்கு மனையே அழைக்கக்கூடிய என் பேரோ கனகவல்லி.
ஆ ஆ
கனகவல்லி. கனகவல்லி.
அவன் சரியா இருந்தா ஏன் என்கிட்ட வரான்? அவன் சும்மா சும்மா என் சூத்துல அடிக்கிறதுக்கு தான் வரான் அவன்.
அதனால எங்க வீட்டுக்காரர் இருந்தா கனகவல்லி வந்து சொல்லிட்டு சீக்கிரமா.
ஆ ஏ மத்தலக்காரா, ஒரு 4 பேர் இந்த கயிற்றுல கயிறு இல்லாதவங்களை கூட்டோட அம்மாவுக்கு மஞ்சள் தண்ணி சுத்தணும்.
ஏண்டா
ஏண்டா?
அண்ணா இப்போ எங்கடா இருக்கிறாங்க?
ஆ
கயிற்றுல கயிறு இல்லாதவங்க கண்ணி இஸ்திரிங்க எல்லாம் வயசு பொண்ணுங்க, அது கூட இருக்க மாட்டேங்குது. எல்லாம் கம்பெனிக்கு போகுது. கும்பலாக வாரிக்கின்னு கொண்டு போய் போடுறான் கம்பெனியில். வாரிக்கிட்டு வந்து கொட்டுறான். எல்லா பொம்னாட்டியும் வாரிக்கிட்டு கிளம்பிடுறான் கம்பெனிக்காரன். எதை தான் விட்றான். ஆம்பளை பசங்க அந்த கேட்டாண்ட நாய் மாரி இதே தான் வேலையாக்குது எங்களுக்கு. வேற என்ன வேலை?
டேய், அதுவும் சக்கரை வர கொலசின்னு கிடக்குறான் பாரு அந்த மூலையா.
போடா அப்படி எட்டியா. சரி அம்மா, உங்க வீட்டுக்கார பார்க்கணும்.
ஆமா.
அது வேற இப்போ வந்த உடனே கழிக்குமோ குலைக்குமோன்னு தெரியல. மகாராஜா மகாராஜா, ஐயா ஐயா இரியா இரியா.
என்ன என்ன என்ன
ஐயோ இவன் எடுத்த உடனே கடிப்பா நாட்டுங்குது.
என்னாச்ச என்னாச்ச?
அடிப்பான் போல் தெரிகின்றது.
அவனை மேலே புடி, அவனை மேலே புடி.
நீ வந்து என் கீழே புடி.
என்ன கேள்வி?
ஐயா இரா புண்டா ஐயா சிரிக்காரா, செருப்பால அடிச்சிருவான்.
யாரா அப்படிட்ட?
சும்மா சிரிக்க கூடாது மகாராஜா.
யா யா யா
அந்த பையன் காட்டுது எடுத்த உடனே.
என்னத்தா என்னத்த காட்டுது?
ஓ உச்சி முட்டாயி.
வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க.
நீங்க நீங்க ஆமா,
ஏய், என் மனதாகப்பட்ட கனகவல்லி
நான் இல்லை, எதுவும் இல்லை பாரு, ஒன்றும் இல்லை பாரு. என்கிட்ட வராத, மேடு பள்ளம் ஒன்றும் கிடைக்கல.
தம்பி போனி எங்க வீட்டுல பாத்தியா? என் ஆண்டவனை பாத்தியா? என் சாமியை பாத்தியா? என் கண்ணால பாத்தியா? என் புருஷனை பாத்தியா? என் மாமனை பாத்தியா?
இங்க சீண்டா சொம்பு எடுத்துருவோம், கீழே சீண்டு. இங்கே இருக்கிறான் எல்லாம்.
டே தம்பி போனே, எங்க வீட்டுக்கார முறை இன்னைக்கு எப்படிடா இருக்கு?
ஓ போற போக்குல இருக்குது சண்டைக்கு
எங்கடா?
சண்டைக்கா? டேய் அவருக்கு இவ்வளவு பெருசு பாத்தியா?
பார்த்தேன். இதை விட பெருசாக்குது ரெண்டு பக்கம்.
என்னடா?
போய் ஒரு வீட்டுல பணம் மாட்ட சொருகுன மாதிரி மீச கட்ட
டேய் அவர் ஜாமா எப்படா இருக்கு?
ஜாமான் கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சு போயினுக்குது.
எப்ப மாத்தலாம்?
அது போயிடும், கூடி சீக்கிரத்துல மாத்தி தான் ஆகணும்.
புரட்டாசி மாசம் எடுத்துட்டு போய் மாத்திடலாமா? வீடு என்ன?
இந்த ஆடி மாசம் மட்டும் பொறுத்துக்க, ஆவணி மாசம் தேஞ்சிரும் புல்லா.
ஆ ஆ எங்க போய் மாத்தலாம்?
புரட்டாசி மாசம் மாத்தி கொடுத்துட்றான் திருவண்ணாமலை.
எம்எஸ்.
ஸ்டிக்கரை
ஆமா,
ஆ
ஸ்டிக்கர் வாங்கி ஓட்டி.
இல்லை ஸ்டிக்கர் வாங்கி போட்டிக்க சொல்ல விடு. சரி நீ போய் பார்த்துட்டு வா.
டாடா.
ஓடிங்கோத்தா போய் வா, பேசிக்கல போ.
டேய் சிம்மாசனம்.
சிம்மாசனம் பையா ஒன்னால் தாண்டா எங்க ஜமாவே வீணா போகுது.
ஐயா பார்க்கலாமா?
உக்காரா சும்மா தூக்கி தூக்கி எங்க ஜமாவே வீணாக்கிட்டேன்.
என்ன தூக்கி?
வாத்தியார சும்மா அடிச்சுக்கிட்டு இருந்தா தேவடியா பையன் கொக்கு மருந்து வச்சிருவான்.
டாட்டா.
இந்த மாதிரி காட்டினா நான் காட்டிடுவேன் போட்டான்.
என் மன்னவே
ஐயோ கண்ணே, என் கட்டி கரும்பே, குட்டி எலும்பே, கசக்கும் கொய்யாக்காவே, தித்திக்கும் வேப்பங்காயே, என் கண்ணே உனக்காக தான் நான்
வந்துடா வந்துடா வந்துடா.
போலீஸ் போலீஸ்.
ஏ வந்துடா, உனக்கு வண்டி வந்துடா, வண்டி வந்துடா.
வண்டி ஏதோ
வண்டி சத்தம் கேட்டுடா.
நான் கிட்ட வந்த உடனே ஏதோ போலீஸ். நான் என்ன பண்ணனு எனக்கு தெரியல. ஐயா
டேய்
இவனை வாரிட்டு போய் ஸ்டேஷன் உள்ள போடுங்க.
யாரவா இப்ப என்ன பண்ண பொண்டாட்டியா?
ஓ நான் பண்ணது பார்க்கல, நான் மறுபடியும் பண்ண முடியாதுங்களா?
என்ன பண்ண? என்னடா பண்ண? டேய் என் மனைவி என்ன ஆசையா யாருன?
ஒரு வாட்டி ஓட்டான் தான் பண்ணுவான். ஆ நானும் யாருண்ணா இல்லைங்க.
நீ என்ன பண்ண? எதுக்கு யாருனா?
ஓ ஒரு பஸ் ஐயா திரும்பி வந்து இவனை வாரிக்கிட்டு போமின்னா.
எதுக்கு யாருனா? பாரசமா சத்த
ஆ உக்காருங்க.
என் மன்னவே,
என் பெண்ணு கனகவல்லி,
ஏ சாமி,
என் சாமி,
என் பவுனே,
ஏ சாமா,
ஐயா வீரத்தீரா
பவுனே.
உங்க பாத மல போட்டி செய்தேன், உங்க பாத மல போட்டி செய்தேன், ஐயா பாத மல போட்டி செய்தேன் எந்த மன்னவா, உங்க பாத மல போட்டி செய்தேன். சாமி, உங்கள் திருவடிக்கு அநேக எனக்கு கனகவல்லி.
பெண்ணே, ஆஹா
எந்திரடி என் கண்ணே. சொல்லுங்க மகாராஜா. எங்க தூக்கத்திலே இருக்காதீங்க.
கனகவல்லி, என் பாயத்தை விடுகிறான்.
சுவாமி,
அடி வாதி ராதி பெண்ணே வாதி ராதி.
பாரு, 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 பாரு.
கனகவல்லி, டேய், பாத்தியா எங்க வீட்டு காலு எப்படி ஆடிச்சு பாத்தியா?
அவரு காலும் ஆடும், கொஞ்சம் பார்த்த உடனே என் தோலும் ஓ தோல்
யாரா? விளக்கமா விளக்கமா.
துரியோதனை முட்டி போட்டு சுத்தினவரு வந்து சொல்லுங்க, கொஞ்சம் அடிக்கிறான்.
சாமி
கனகவல்லி, ஏன் பாய்ந்த பருவில சுகமாயிருவாய்?
ஒரே வார்த்தையாச்சு.